ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய அருள் வாக்கை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு முன்பதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் இயேசுவினுடைய தாயாகிய அன்னை மரியாள் அவர்களை பெருவிழாவாகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பினுடைய எட்டாவது நாளாகவும் இன்று நாள் இருக்கிறது. ஆகவே இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தி நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே கர்த்தர் மோசேவை பார்த்து சொன்னார். ஆண்டவர் மோசேவை பார்த்து சொன்ன ஒரு மிக முக்கியமான ஆசீர்வாதத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இரு இருபத்தி ஏழாவது வசனம் முடிய வரைக்கும் நாம் பார்க்கலாம். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, பின்னும் கர்த்தர் மோசேவை நோக்கி சொன்னது என்னவென்றால், நீ ஆரோனுக்கும் அவன் குடும்பத்தாரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது ஆவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். அதாவது ஆறா ஆறாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசம் பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். ஆ முதலாவது கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று நீ சொல்லு. இரண்டாவதாக கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருப்பார் என்று சொல்லி ஜனங்களிடத்திலே சொல்லு. மூன்றாவதாக அவர் சொல்லுகிறார், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார் என்பதாக சொல்லு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது ஆசீர்வாதம், இரண்டாவதாக கர்த்தருடைய பிரகாசம், மூன்றாவதாக கிருபை, நான்காவதாக அவருடைய சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த நாளிலே ஆண்டவர் வாக்குறுதியாக மோசேவினிடத்திலே சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேல் கூட்டத்திலே நீங்களும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் இருக்கிறோம். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேலே கூற கடவார்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மோசேவோடு யாரெல்லாம் ஆரோனு தீர்க்கதரிசிகளாக மோசேவோடு யாரெல்லாம் கூட இருக்கிறார்களோ ஊழியர்களாக, அவர்களெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய கட்டளையாக நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த நாட்களிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். முதலாவது உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வரப்போகிறது என்று சொன்னால், கர்த்தர் உங்களை காப்பார். இரண்டாவது கர்த்தருடைய கிருபை.
உங்கள் மேல் இருக்கும். கர்த்தர் கிருபையை உங்களுக்கு தருவார். மூன்றாவதாக கர்த்தருடைய சமாதானம் உங்களுக்கு இருக்கும், அவர் தருவார். நான்காவதாக அவருடைய இரக்கம் உங்கள் மேல் இருக்கும், அவர் இறங்குவார். ஐந்தாவதாக பூமியினுடைய பலனை ஆண்டவர் இந்த ஆண்டிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இறைவன், கடவுள், தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதனால தான் வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எப்படியெல்லாம் நம்மை காப்பாற்றுகிறார், கர்த்தர் அவருடைய கிருபை நமக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறது, கர்த்தருடைய சமாதானம் நமக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி இந்த எண்ணாகம புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் முடிய நாம் வாசிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு நீங்களும் நானும் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஏழாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் முடிய நாம் வாசிக்கும் பொழுது, திருப்பாடல் அறுபத்தி ஏழு ஒன்னிலிருந்து ஏழு வரைக்கும் வாசிக்கும் பொழுது அது சொல்லுகிறது, இறைவா, பூமியிலே உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனே, பூமியிலே உம்முடைய வழியும் எல்லாம் உலக மக்களுக்கும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி, கடவுளே எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேலே பிரகாசிக்க பண்ண செய்யும் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே நீங்களும் நானும் துதிக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நம் மீது அவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இறங்கும். சங்கீதம் அறுபத்தி ஏழு நான்கு சொல்லுகிறது, தேவரீர் கடவுளே ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர், ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோடு மகிழ்வ கடவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் அறுபத்தி ஏழு ஐந்து சொல்லுகிறது, தேவனே கடவுளே ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக, பூமியின் தன் பலனை தரும் தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பூமி தன் பலனை தர வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நீங்களும் நானும் துதிக்கிறவர்களாக, ஸ்தோத்திரிக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி ஏழு ஏழு சொல்லுகிறது, தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகள் எல்லாம் அவருக்கு பயந்து இருக்கும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த நாளிலே நீங்களும் நானும் கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கலாத்தியர் நாலு ஏழிலே நாம் வாசிக்கும் பொழுது, ஆகையால் இனி அடிமையாய் இராமல் புத்திரராய் இருக்கிறாய், நீ புத்திரராய் இருக்கிறபடினாலே கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரராய் இருக்கிறீர். நீங்களும் நானும் அடிமைகள் இல்லை.
குழந்தை வலு வளருவதற்கு முன்பதாக அந்த குழந்தை அடிமை போலதான் இருக்கிறது, சுதந்திரராக மாற முடியாது. அதற்கென்று வயது வந்தவுடனே அந்த குழந்தை அந்த தகப்பனுடைய சுதந்திரத்துக்கு ஆளாகிறான் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த நாளிலே நீங்களும் நானும் கடவுளுடைய சுதந்திரராக இந்த நாளிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே மாறி இருக்கிறோம். ஆண்டவர் கண்டிப்பாக உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். பூமி தன் பலனை தர வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் தேவனை துதிக்க வேண்டும். தேவனே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் வாசிக்கோமே. ஆம், துதிக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் தேவன் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஆண்டிலே நம்மை ஆசீர்வதிப்பார். லூக்கா ரெண்டு பதினாறு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, லூக்கா ரெண்டு பத்தொன்பது சொல்லுகிறது, மரியாள் அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து சிந்தி சிந்தனை பண்ணினாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். மரியாள் எந்த சிந்தனைகளை அவர்கள் தன்னுடைய இருதயத்திலே வைத்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பிதாவுக்கு குமாரருக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு அடிமை என்ற சிந்தனையை வைத்து பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள். பூமியிலே பாவத்தை அவர்கள் தேடாமல் பரலோகத்தினுடைய நீதியும் நியாயத்தையும் உண்மையும் பரிசுத்தத்தையும் அவர்கள் தேடினபடினாலே, அந்த சங்கதியெல்லாம் அவர்கள் வைத்தபடினாலே அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. நான் ப அவர்கள் சொல்லுகிறார்கள், மரியாள் அந்த சங்கதிகளெல்லாம் வைத்து சிந்தித்து கொண்டிருந்தாள். மரியாள் நான் உலகத்தினுடைய அடிமை அல்ல என்று சிந்தித்தாள். நான் கடவுளின் அடிமை என்று சிந்தித்தார்கள். நான் பாவத்தின் அடிமை அல்ல என்று சிந்தித்தார்கள். நான் பரிசுத்தத்தின் அடிமை என்று சிந்தித்தார்கள். அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணிக்கொண்டே இருந்தபடினாலே, மரியாளே கிருபை பெற்றவளே நீ வாழ்க என்று சொல்லி தூதனாலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த நாள் வரைக்கும் அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையே அவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே இந்த சிந்தனையாய் இருந்து தேவனை துதித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து அன்னை மரியாளை போலவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போலவும் பரிசுத்த ஆவியைப் போலவும் பிதாவைப் போலவும் நாம் மாறுவோம் என்று சொன்னால் ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்மோடு கூட ஆண்டவர் இருப்பாராக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே உங்கள் மேலே கர்த்தர் தன்னுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ண செய்வார். கர்த்தர் தன்னுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். கர்த்தருடைய சமாதானம் உங்களுக்கு இருக்கும். உன்னை உங்களை காப்பார். உங்களுக்கு கிருபை தருவார். உங்களுக்கு சமாதானம் தருவார். உங்களோடு கூட இருந்து இறங்கி அவர் ஆசீர்வதிப்பார். பூமியினுடைய பலனை தந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார் என்பதிலே அச்சம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you. Amen.